உடம்பு மனசும் தூரம் தூரம் ஒட்ட நினைக்க ஆகல. மனசு சொல்லும் நல்ல சொல்ல மாய உடம்பு கேட்கல தவியா.
அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தை சேர்ந்த சபேசன் தென்னிந்திய இசை நிகழ்ச்சியான சரிகமபாவில் இறுதி சுற்றுக்கு தெரிவாகியுள்ளார். மிக கடும் சவால்களை சந்தித்து சரிகமப நிகழ்ச்சியூடாக தனக்கென ஓர் இடத்தை இசை ரசிகர்களின் மனதில் திருக்கோவில் சபேசன் பிடித்துள்ளார். இவரது பாடல் தேர்வுகள் பெரும்பாலும் ரசிகர்களையும் நடுவர்களையும் மிகவும் கவர்ந்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். சபேசன் இறுதி சுற்றுக்கு தெரிவானதில் இருந்து அவருக்கு சமூக வலைத்தளங்களில் வாழ்த்துகளும் பாராட்டுகளும் குவிந்து வருகின்றன. நாட்டில் பாடசாலை மற்றும் கிராமத்து கலை நிகழ்வுகளில் தனது வசீகரமான குரல் வளத்தால் பல பாடல்களை பாடி கிராம மக்களின் பாராட்டை பெற்றவர் சபேசன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது இறுதி சுற்றுக்கு தெரிவாகியுள்ள சபேசன் வெற்றி மகுடத்தை சூடுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.